வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பூர் பனியன் துறையில குவாலிட்டி கண்ட்ரோலரா பணிபுரியணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எக்கச்சக்கமான அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாம் உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க, திருப்பூர்ல அதிக சம்பளத்துல இருக்கிற குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்புல இதுல பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் நம்மளோட மொபைல் ஆப்லயும் இருக்கும். கூகுள் பிளே ஸ்டோர்ல நம்ம மொபைல் ஆப் இருக்கு. ஜிஆர் கார்பன் சொல்லி பல்லடம் ரோட்ல பல்லடத்துல இருக்கு. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. 22,000 26,000 சம்பளம். கார்பன் கம்பெனியில லேப்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் மாதிரியான வேலை வாய்ப்பு. கார்மெண்ட்ஸ் ஃபீல்ட்ல குவாலிட்டி கண்ட்ரோல் ஆகணும்னாலும் சரி, இந்த மாதிரி கார்பன் கம்பெனியில குவாலிட்டி கண்ட்ரோல் ஆகணும்னாலும் சரி வேலை வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிகிரி படிச்ச இளைஞர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி குவாலிட்டி கண்ட்ரோல் வேலை வாய்ப்புல நல்ல சம்பளத்துல அதுவும் தங்குற இடத்தோட போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இது. அடுத்த வேலை வாய்ப்பு பாலு SOC. இது திருப்பூர் பனியன் துறையில குவாலிட்டி கண்ட்ரோல் ஆக்குறவங்களுக்கு அங்கேரிபாளையத்துல ஒரு 5 வருஷம் குவாலிட்டி கண்ட்ரோலர்ல QCல கார்மெண்ட் QCயா இருந்தவங்களுக்கு 32,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம். பாலு SOC அங்கேரிபாளையத்துல இருக்கு. அடுத்த நிறுவனம் பாலாஜி இம்பெக்ஸ். இது தாராபுரம் ரோடு. இதுக்கு முன்னாடி சொன்னது அங்கேரிபாளையம் ரோடு, இது தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு. 26,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பாலாஜி இம்பெக்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர். அடுத்து பாருங்க வியூ கியூப் அப்பேரல். இது தாராபுரம் ரோடு கோயில்வெளி. இதுக்கு முன்னாடி சொன்னது வெள்ளியங்காடு, இது கோயில்வெளி. குவாலிட்டி கண்ட்ரோலர் 28,000 சம்பளம். 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், 28,000 ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க மெரினோ கார்மெண்ட்ஸ். இதுவும் தாராபுரம் ரோடு சந்திராபுரம், 26,000 சம்பளம். 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் குவாலிட்டி கண்ட்ரோல் வேலை வாய்ப்பு தான். அடுத்து அங்கேரிபாளையத்துல ஜிவி வெஞ்சர்ஸ் 26,000 வரைக்கும் சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோலர். அடுத்து பாருங்க உங்களுக்கு ஆக்டிவ் அப்பேரல் தென்னம்பாளையம், பல்லடம் ரோடு தென்னம்பாளையம், 21,000 சம்பளம். ஆக்டிவ் அப்பேரல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் 21,000 சம்பளம். அடுத்து நியூ திருப்பூர் PN ரோட்ல பெஸ்ட் கார்பரேஷன் மிகப்பெரிய நிறுவனம், தங்குற இடத்தோட 26,000 சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு. அடுத்து Thamarai spinning mill Angeripalayam quality controller. Maha creation Avinashi road Thirumuruganpoondi. Eroline international புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
கைகோ இம்பெக்ஸ் 26,000 சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோல், அங்கேரிபாளையம் ரோட்ல. சாஃப்ட் ஒசைரிஸ் அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம் 24,000 சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான குவாலிட்டி கண்ட்ரோல் வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கும். நம்ம ஜிவிஎஸ்ல 10 HR இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை உடனே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.